வணக்கம் எல்லோரும். Hypertrophic cardiomyopathy or hypertrophic obstructive cardiomyopathy (HCM) இதை டீல் பண்ணுறதுக்கு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணுறோம், hcm clinic. இந்த கிளினிக்கோட நோக்கம் வந்து இந்த பேஷண்ட்ஸ்க்கு ஏர்லியராக சீக்கிரமாக ஒரு டயக்னோசிஸ் பண்ணணும். நம்பர் 2, ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் என்ன வகையான ட்ரீட்மெண்ட் தேவையோ, சில பேருக்கு பேஸ்மேக்கர் தேவை இருக்கலாம், சில பேருக்கு ஆப்ரேஷன் தேவை இருக்கலாம், சில பேருக்கு ஸ்பெஷல் மெடிசன்ஸ் தேவை இருக்கலாம். ஸோ என்ன தேவையோ அது ஒரு ஒரு பேஷண்ட்டும் இண்டிவிஜுவலைஸ்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது. Number 3 is holistic care under one umbrella. என்ன வகையான ட்ரீட்மெண்ட் தேவை இருந்தாலும் விதின் காவேரி வடபழனி அந்த எல்லா ட்ரீட்மெண்ட்டும் அவைலபிளாக இருக்கும். ஒரு நல்ல எம்ஆர்ஐ எடுக்கணும், ஒரு நல்ல எக்கோ எடுக்கணும், அதுக்குரிய ஸ்பெஷலிஸ்ட் ட்ரீட்மெண்ட் இருக்கணும்னா everything is available here. So we have expert treatment here and surgeries. இது இந்த வகையான ஒரு 50% of these patient HCM diagnose patients வந்து சர்ஜரிஸ் தேவை இருக்கலாம். அதுக்குரிய ஸ்பெஷலைஸ் சர்ஜரி நம்ம தமிழ்நாட்டில் அதிகமாக நம்பரில் பண்ணியிருக்கோம். நம்ம results are very good. So this clinic is aiming to give a comprehensive and exclusive treatment for hypertrophic cardiomyopathy patients.
Hypertrophic கார்டியோமயோபதிக்கு வந்து மெயினாக ஒரு ப்ராஸ்பெக்டிவ் ரெஜிஸ்ட்ரி மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். That is, வர எல்லா பேஷண்ட்ஸுக்கும் அவங்களோட இன்ஃபர்மேஷன், டெமோகிராஃபிக் டீட்டெயில்ஸு, அவங்களோட பேக்ரவுண்டு, அவங்க வீட்டில் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி யாருக்கும் இருக்கா, இதெல்லாம் வந்து ப்ராஸ்பெக்டிவாக ஒரு ரெஜிஸ்ட்ரியாக முன்னாடி எடுத்துகிட்டு போகலான்னு பிளானில் இருக்கோம். இதோட மெயின் பர்பஸ் வந்து ஒன்று, எல்லாருக்கும் இதை பற்றி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். ரெண்டாவது, எங்களுக்கும் வந்து ஒரு பெஞ்ச் மார்க் மாதிரி எப்படி நம்ம ட்ரீட் பண்ணுறோம், ஒரு நெக்ஸ்ட் 5 இயர்ஸில் நம்ம வந்து இந்த பிரச்சனையோட ஒரு 1000 பீப்புளை ட்ரீட் பண்ணுறோன்னா எப்படி ரிசல்ட்ஸ் இருக்குது, ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ், சார் சொன்ன மாதிரி சர்ஜரியோ, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டோ, பேஸ்மேக்கரோ, யாருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோமோ அதோட அவுட்கம்ஸ் எப்படி இருக்குது, இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸ் படி இருக்கா, இல்லை அதோட கம்மியாக இருக்கா, இல்லை பெட்டராக இருக்காங்கிறது இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ரெஜிஸ்ட்ரி இது வரைக்கும் இந்தியாவில் யாரும் பண்ணலை. அதனால் நாங்கள் இன்டென்ட் பண்ணுறோம் அந்த மாதிரி ப்ராஸ்பெக்டிவ் ரெஜிஸ்ட்ரி ஹைப்பர்ட்ராபிக் கார்டியோமயோபதி. எல்லாம் மோஸ்ட் ஆஃப் the studies ரெட்ரோஸ்பெக்டிவாக இருக்குது. நாங்கள் ஒரு ப்ராஸ்பெக்டிவ் ரெஜிஸ்ட்ரியாக பண்ணணும்னு விஷ் பண்ணுறோம். அது பேஷண்ட்டுக்கு அதனால பெனிஃபிட் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம்.
ஸோ hcm பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு அவேர்னஸ். உங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல வரணும் அப்படின்னு சொன்னோம்னா, இது வந்து ஒரு விழிப்புணர்வு. எல்லா வியாதி, எல்லா இருதயம் சார்ந்த வியாதிகளும் மாரடைப்பு கிடையாது. இது மாதிரியான வியாதிகள் இருக்கு. இது ஆக்சுவலாக இது காமன், மாரடைப்பு அளவுக்கு காமன் இல்லைனாலும் இதுவும் ஒரு காமன், பட் அன்டயக்னோஸ்ட். இதை வந்து சரியாக கண்டுபிடிக்க முடியாத நிலையில இருந்தது. இதுக்காக இந்த மாதிரி வியாதிகள் இது இப்போ வந்து ரீசெண்டாக பத்திரிகை அன்பர்கள் பத்திரிகை மூலமாகவும் நிறைய அவேர்னஸ், நிறைய ஊர்களில் நடக்கக்கூடிய, இப்போ ஒருத்தர் கபடி விளையாண்டுட்டு இருக்காரு, விழுந்து இறந்துட்டாரு, அவர் மாரடைப்புனால இறந்துட்டாரு.
அப்படிங்கிற மாதிரி நிறைய சடன் கார்டியாக், அதாவது நல்லா இருந்தவர் சடனாக இறந்துட்டாரு, ஒரு யங்கர் பர்சன், ஒரு வயதுல கம்மியான இருக்கிறவர் சடனாக இறந்து போயிட்டாரு, இவருக்கு என்ன காரணமா இருக்கும், இவர் நல்லா தானே இருந்தார், இவர் ஆரோக்கியமாக தானே இருந்தார், இவர் எதுவுமே ஸ்மோக் கூட பண்ணதில்லையே, இவர் ஏன் இறந்தார், இதுக்கெல்லாமே விடை வந்து இந்த மாதிரியான ரேர் டிசீஸ், அதாவது எல்லாருக்குமே ஹார்ட் அட்டாக் கிடையாது, இது மாதிரியான மற்ற காரணங்களும் இருக்கு அப்படிங்கிறதுக்கான அவேர்னஸ் தான் இருந்தது. பட் அன்பார்ச்சுனேட்லி இது வந்து காமனான டிசீஸ் தான். பட் இது வந்து நிறைய கண்டுபிடிக்கப்படாமல் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இது வந்து ஒரு ஆச்சரியமாகவும் இருந்திருக்கலாம். அந்த கண்டுபிடிக்க முடியாம இருந்து ஒரு சின்ன ஒரு அப்பாவியான ஒரு உயிர் இறக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். ஒரு உயிர் வந்து தேவையில்லாம போயிடக்கூடாது, ஒரு அன்டயக்னோஸ்டு ஒரு ட்ரீட்டபிள் கண்டிஷன், இதை கண்டுபிடிச்சா நம்ம குணப்படுத்த முடியும், இல்லை கண்டுபிடிச்சா இதுல இருந்து மரணத்துல இருந்து தப்பிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அவேர்னஸ் தான் இது. இது இந்தியாவிலேயே இது ரெண்டாவது பெரிய கிளினிக்காக இது காவேரி வடபழனியில் ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த இதுக்கு வந்து மெயினாக ஸ்கிரீனிங், அதாவது இந்த வியாதி இருக்கா இல்லையா அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்காக பெரிய பெரிய டெஸ்ட்டுகள்லாம் தேவையே இல்லை, சாதாரண டெஸ்ட்டுகள் தான். இது மூலமாக இதை கண்டுபிடிச்சு இதனால ஒரு அப்பாவியான ஒரு உயிர் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான கிளினிக்ஸ் தான் இந்த HOCM clinic.
Sir, western countries வந்து ஸ்போர்ட்ஸ் மேன்லாம் பண்ண சொன்னீங்க. இந்தியாவில் ஸ்போர்ட்ஸ் மேன் தான் இங்கே பண்ணிட்டு இருக்காங்களா? இந்த சென்டர் வந்து அவங்க யூஸ் ஆகுமா சார்?
கரெக்ட், ரொம்ப சரியான கேள்வி. ஆக்சுவலாக வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இதை ஒரு விழிப்புணர்வாக எடுத்து அதை அந்த காலத்துல இருந்தே ஃபாலோ பண்ணிட்டாங்க. ஒருத்தர் வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ், காம்படிட்டிவ் ஸ்போர்ட்ஸ், இப்போ கிரிக்கெட்டோ ஃபுட்பாலோ இல்லை ஹாக்கியோ இந்த மாதிரி ஒன்று காம்படிட்டிவான ஸ்போர்ட்ஸ்ல இன்வால்வ் ஆகுறதுக்கு முன்னாடி அந்த குழந்தைய முழு அளவுல ஸ்க்ரீன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இந்த குழந்தைனால இந்த என்டூரன்ஸை தாங்க முடியுமா, இந்த குழந்தைனால இந்த ஸ்போர்ட்ஸை இது பண்ண முடியுமா, இந்த குழந்தையோட ஹார்ட் வந்து இந்த ஹார்ட் ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து ஈடு கொடுக்குமா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க ஸ்க்ரீன் பண்ணி போறாங்க. இது இப்பொழுது இந்த கரண்ட் கிளினிக்கும் இதை வந்து அதை சார்ந்தும் இருக்கும். அது மாதிரியான விழிப்புணர்வுகள், அது மாதிரியான இப்போ ஒரு இந்த குழந்தை இதுல இன்வால்வ் ஆகலாமா ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறதும் இதோட நோக்கத்தை, இந்த கிளினிக்கோட நோக்கமா இருக்கும் சார்.
காமன் பீப்புள் என்ன மாதிரி சார் இது சார் காஸ்ட் என்ன மாதிரி?
இந்த வியாதியை கண்டுபிடிக்கிறதுக்கான வெறும் அது செலவு வந்து ஒரு எக்கோகார்டியோகிராம் இருந்தாலே ஓரளவுக்கு இதை கண்டுபிடிச்ச முடியும் சார். எக்கோகார்டியோகிராமுக்கு ஆகக்கூடிய செலவுகள் தான். ஒருவேளை இந்த வியாதியை கண்டுபிடிக்கப்பட்டா அதுக்கு எந்த நிலையில அந்த வியாதி இருக்குங்கிறத பொறுத்து, இப்ப மைல்டா, மாடரேட்ல, சிவியரா இருக்காங்களா, இவங்களுக்கு உயிருக்கு ஆபத்தான கட்டத்துல இருக்காங்களா அப்படிங்கிறத பொறுத்து இவங்களோட ட்ரீட்மெண்ட் செலவு மாறுபடும் sir. Okay, thank you.